நோய் கண்டறிதல் அப்படின்ற ஒரு விஷயம், நோய் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா அதை தீர்ப்பது மிகவும் எளிமையாகிவிடுகிறது. அதற்கு தற்காலத்தில் நாம் வந்து பிளட் டெஸ்ட் பண்ணுறோம், யூரின் டெஸ்ட் பண்ணுறோம், ஸ்கேன் பண்ணுறோம், இப்படி நிறைய டெஸ்ட் மெத்தட்ஸ் வந்து நவீன மருத்துவத்தில் கையாளப்படுகிறது. முற்காலத்தில் வந்து நாடி சாஸ்திரம், அங்க லட்சணம், அதாவது ஒருவருடைய முகத்தை பார்த்து, அவருடைய தோற்ற அமைப்பை பார்த்து, அது மட்டும் இல்லாமல் அவருடைய நாடி நடை அதை கண்டறிந்து அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு இந்த பிரச்சனை இதனால் தான் வந்தது அப்படின்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய தோற்றத்தையும் முகத்தையும் நாடி நடைகளையும் பார்த்து கண்டறிந்து விடலாம். இது போன்ற நாடி நடைகளை கண்டறிந்து முக பாவனைகளையும் முக தோற்றத்தையும் வைத்து அவர்களுக்குரிய பாதிப்புகளை கண்டறியும் முறைகள் வந்து பரவலாக இன்று காணப்படவில்லை. அது வந்து மிகவும் குறைவாக இருக்கிறது. அதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்முடைய பாரம்பரிய மருத்துவ நாடி சாஸ்திர முறை இங்கு பயிற்சியாக வழங்கப்படுகிறது. நாடி சாஸ்திர பயிற்சி மிகவும் நுணுக்கமாக நிதானமாக நாம் வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதற்கான முழு விளக்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நீங்கள் எல்லாம் பெற்றுக்கொண்டு அதையெல்லாம் நீங்களும் அனுபவித்து எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்று இந்த இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நாடி சாஸ்திர பயிற்சி அப்படிங்கிறது ஒரு நாள் இரு நாளில் கற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. குறைந்தது ஒரு பத்து நாட்களாவது இந்த பயிற்சியை வந்து நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் என்ற முறையில் தற்போது பயிற்சி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் எல்லோரும் கலந்து கொண்டு அந்த பத்து நாள் பயிற்சியை வந்து நிறைவு செய்தால் தான் அந்த நாடி சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரத்தை வந்து உங்களால் முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியும். இது போன்ற உணர்வுள்ளவர்கள் ஒவ்வொரு இல்லத்திலும் இருந்தால் ஒவ்வொரு இல்லத்திலும் ஆரோக்கியம் இருக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. அதனால் ஆரோக்கியம் என்பதை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்றால் நோய் என்பதை ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடித்து அதை நாம் வந்து ஒவ்வொருவரை விட்டும் விலக்க வேண்டும். அதற்கு எல்லோரும் நாடி சாஸ்திரம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது கட்டாயமாக இருக்கிறது. அதனாலேயே நம்முடைய பாரம்பரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பாரம்பரியம் என்பது நம்மை விட்டு போய்விடக்கூடாது என்பதற்காகவே இந்த பயிற்சி வழங்கப்படுகிறது. அதனால் நம்முடைய பாரம்பரியமான இந்த நோய் கண்டறியும் முறைகளை அனைவரும் கற்று இந்த நம்முடைய பாரம்பரியமாக உள்ள நல்ல விஷயங்களை நம்முடைய தலைமுறைகளுக்கு எடுத்து செல்வதில் எல்லோரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.